வணக்கம் பட்டாபிராமன் சார்.
ஹலோ ஆ வணக்கம் சரத்குமார் சார்.
வணக்கம் சார். சார், இப்போ karur கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு சார். சிபிஐக்கு மாத்திருக்காங்களே, நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார், இதில் வந்து முக்கியமாக மூன்று விஷயங்கள் இருக்கிறது. SupremeCourt division bench has given a judgment. Based on the judgment, Tamilnadu government can file a appeal before the full bench of SupremeCourt by mentioning before the Chief Justice of India. One remedy is very much available for Tamilnadu government. Number two, Tamilnadu government can file a review petition before the SupremeCourt to consider the several shortcomings, if any, can be moved by Tamilnadu government in SupremeCourt by way of review. Tamilnadu government having very much remedy by filing a appeal before Chief Justice come consist of five judges.
ம்.
தமிழக அரசு ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வில் அப்பீல் மனு தாக்கல் செய்யலாம். இரண்டாவதாக tamilnadu கவர்மெண்ட் வந்து ரெவ்யூ பெட்டிஷன் தாக்கல் பண்ணலாம். மூன்றாவதாக அருணா ஜெகதீசன் கொடுத்த அந்த ஆர்டரை வந்து நிறுத்தி வைக்க சொல்லி தமிழக வெற்றி கழகம் வந்து அப்பீல் போடலாம். இந்த மூணு விஷயங்கள் இந்த விஷயத்துல அவைலபிள் இருக்கு. மூணு பேருக்கு அந்த ரெண்டு பேர் tamilnadu கவர்மெண்ட்டுக்கும் சான்சஸ் இருக்கு. அட் the same time தமிழக வெற்றி கழகத்துக்கும் சான்சஸ் இருக்கு. அருணா ஜெகதீசன் கமிஷனை ஸ்டே பண்ணணுன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம்.
ஆ சிபி
அது இன்னும் யாருமே அதை எடுக்கல.
சிபிஐ கோரிய மனு வந்துட்டு மோசடி அப்படின்னு சொல்லி தமிழக அரசு தரப்புல இருந்து வாதம் முன்வைக்கிறாங்களா சார்? இது எப்படி, என்ன காரணம் சார்?
அதாவது சிபிஐ சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து பெட்டிஷன் மூவ் பண்ணியிருக்கதா சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, யாரும் அந்த கன்சர்ன் நபர்களை வந்து மிரட்டினார்களான்றது தெரியாது.
ஆ.
அதே நேரத்தில் கன்சர்ன் நபர்கள் வந்து கையெழுத்து போட்டுட்டு வரக்கூடிய சூழ்நிலை, இங்கே கோர்ட்டுக்கு வர முடியாத சூழ்நிலைகள் இருக்கலாம். அதை வந்து தனி கேஸாக நாங்கள் விசாரிச்சிருக்கிறோம் விசாரிச்சுக்கிறோம் We will see the case separately if you file a separate petition on this அப்படின்னு சொல்லி SupremeCourt ஜட்ஜி சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இது வந்து லீகலாக ஃபார்முலேட்டட் உள்ள விஷயம் என்ன அப்படின்னா, எத்தனை பேர் மனு போட்டிருக்காங்கன்ற விஷயம் இருக்குது.
ம்.
நிறைய பேர் இன்டர்லாக்கேட்டரி அப்ளிகேஷனும் போட்டிருக்காங்க. இந்த மனுவில் எங்களையும் இணைச்சிக்கோங்கன்னு போட்டிருக்காங்க.
ம்.
மொத்தம் பதினேழு மனுக்கள் இருக்குது.
ம்.
கண்ணுக்கு தெரிஞ்ச மனுன்றது பார்க்கும்போது நாங்கள் சிபிஐக்கு உத்தரவிடுறோம் அப்படின்னு தான் SupremeCourt சொல்லியிருக்காங்களே தவிர, இப்போ இந்த ரெண்டு பேர் யாரோ ஒருத்தரை பற்றி சொன்னும்போது சொன்ன சொன்ன விஷயத்தை பார்த்தீங்கன்னா, அதை நீங்கள் தனியாக மனு போட்டிங்கன்னா நாங்கள் அதுக்கு மோசடி நடந்திருந்தா அந்த கேஸ் நாங்கள் செப்பரேட்டாக நாங்கள் விசாரிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இது வந்து கான்ஸ்டியூஷனல் ரைட்டு. மோசடி இருக்குன்றதை வந்து ப்ரூஃப் பண்ணணும். சும்மா வந்து வாய்மொழியாக வந்து மோசடின்னு சொல்றதை ப்ரூஃப் பண்ணணும். அதை நீங்கள் வந்து ஃபைல் பண்ணுங்க, நான் தனியாக விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அஃபிடவிட் பிரமாண பத்திரம் போட்டிருக்காங்க அத்தனை பேரும். பிரமாண பத்திரம் நீங்களும் போட்டிருக்கீங்க. உங்கள் பிரமாண பத்திரத்துலையும் அப்போ நாங்கள் வந்து பெர்ஜுரி எடுக்கலாம் இல்லையா? அதான் tamilnadu கவர்மெண்ட் போட்டிருக்க மாதிரி இவங்க பேர்லேயும் ஏதாவது தவறு இருந்தால் பெர்ஜுரி எடுக்கலாம்.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு ரைட்ஸ் இருக்கு.
ம்.
They have very much available constitutional rights available for both the parties.
a.
Especially Tamilnadu government has one more remedy by filing an appeal, S L P criminal appeal before the larger bench, before the full bench, or before mentioning before the Chief Justice.
ம். ம்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் வந்து மென்ஷன் பண்ணி ஃபுல் பெஞ்ச் கான்ஸ்டியூட் பண்ணணும்னு கூட கேட்கலாம். ரைட்ஸ் இருக்கு.
ம்.
லீகல் ரைட்ஸ் வந்து very much available for both the both the both of them. இவங்க சொல்கிறாங்க இல்லையா, இப்போ ஒருத்தருக்கு வந்து ஃபோர்ஜரி, அதாவது த பிரமாண பத்திரம் நாங்கள் தாக்கல் பண்ணவே இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதை நாங்கள் தனியாக விசாரிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதனால வந்து tamilnadu கவர்மெண்ட் வந்து இதை வந்து இதோட தான் நிறுத்திப்பாங்கன்னு நினைக்கிறேன் லீகலாகவே.
இப்போ இந்த சிபிஐ குழுவில் பார்த்தீங்கன்னா அஜய் ரஸ்தோகி, அதாவது ஓய்வு பெற்ற நீதிபதி தான் தலைமையில் வந்திருக்காங்க. இதற்கு பிறகு என்ன நடக்க இருக்க போகிறது சார்?
ஆமாம், அவர் தான் ஜல்லிக்கட்டு கேஸுக்கும் அவர் தான் ஜல்லிக்கட்டு கேஸுக்கும் வந்து tamilnadu கவர்மெண்ட்டு அப்போ வந்து ஓ பன்னீர்செல்வம் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது tamilnadu கவர்மெண்ட் இது பண்ணும்போது அஜய் ரஸ்தோகி தான் வந்து உச்சநீதிமன்ற த நீதிபதியாக இருந்தவர் ஜல்லிக்கட்டு கேஸுக்கும்.
ம். ம்.
ஜல்லிக்கட்டு கேஸுக்கு அது மட்டும் இல்லை, அவர் சிறந்த நீதிபதியாகவும் நிறைய வழக்குகளை வந்து சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார்.
ம்.
ஒரு நேர்மையான நீதிபதியை வந்து SupremeCourt அப்பாயிண்ட் பண்ணும்போது automatically Tamil Nadu Madras High Court appointed Tamil Nadu government validity is stand still now.
ம். ம்.
Aruna Jagadeesan's appointment by Tamil Nadu government G O is stand still now as per the present situation.
ம். இது இப்போ வித்ட்ரால் ஆகுமா எப்படிங்க சார்? இப்போ எஸ்ஐடி என்ன ஆக போகுது, தனிநபர் ஆணையம் என்ன ஆக போகுது சார்? சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்கின்ற போது.
S I T automatically stopped by the SupremeCourt based on the SupremeCourt verdict.
ம்.
Aruna Jagadeesan வர்டிக்டை வந்து குவாஷ் பண்ணுறதுக்கு தனியாக யாராவது மனு போட்டிருந்தா தான் அதை வந்து நிறுத்த முடியும். ஆனால் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பேஸ் பண்ணி அருணா ஜெகதீசன் கமிஷனை வந்து நிச்சயமாக வந்து ஸ்டா ஸ்டால் பண்ணிடுவாங்க. எஸ்டிஏஎல்எல் தற்காலிகமாக நிறுத்தி வைப்பாங்க.
ம்.
ஏன்னா tamilnadu கவர்மெண்ட் அப்பீல் பண்ணுறாங்களா இல்லையான்றது தெரியணும். ஒரு விஷயம் இருக்குது.
ம். ம்.
ரெவ்யூ பெட்டிஷன் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்பீல் போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நான் சொன்னேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
ம்.
கான்ஸ்டியூஷனல் வேலிடிட்டி இருக்குன்றத வந்து நம்ம வந்து அப்பீலில் வந்து tamilnadu கவர்மெண்ட்டுக்கும் சில ரைட்ஸ் இருக்குது. கான்ஸ்டியூஷனல் அப்பீல் போடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. Aruna Jagadeesan commission will be stand still as per the present judgment of the SupremeCourt.
இப்போ SupremeCourt ஒரு ரிப்போர்ட் கேட்டிருக்காங்கல்ல சார், எஸ்ஐடி எதன் அடிப்படையில் ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க, அதுக்கு ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்கல்ல சார். இது எதனால சார் எஸ்ஐடின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணதுக்கு பிறகு ஏன் அப்புறம் உச்சநீதிமன்றம் போகணும், உச்சநீதிமன்றத்துலேருந்து சிபிஐ விசாரணை வேணும் சார்?
ஆமாம், இப்போது நான் வந்து இந்த தாவேக்கான்ற ஒரு கட்சி இருக்குது.
ம். ம்.
அவங்க வந்து இந்த விசாரணை வந்து சரியான முறையில் நடக்கலை அப்படின்றத வந்து முன்னாடியே வந்து ஒரு ரெண்டு மூணு இடங்களில் வந்து ப்ரெஸ் ரிலீஸ் எல்லாம் கொடுத்துருக்கக்கூடிய விஷயத்தை பேஸ் பண்ணி எங்களுக்கு சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் வேணும்னு கேட்டிருக்காங்க.
ம்.
அதனால வந்து அவங்களுடைய ரைட்ஸ், கான்ஸ்டியூஷனல் ரைட்ஸ் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக SupremeCourt has order for S I T C B I investigation along with former justice of SupremeCourt has been appointed as a commission.
ம்.
That commission consist of two I P S officers from central cadre.
இப்போ நாம லாஸ்ட்டாக டிஸ்கஷன் பண்ணப்பயே நம்ம பேசியிருந்தோம் சார். அதாவது சிபிஐக்கு மாற்றினாலே கூட்டாட்சிக்கு எதிரானது, மாநிலத்தோட உரிமை இல்லாமல் கே உத்தரவிடுறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க சார். இன்னைக்கு அதானே சார் நடந்திருக்கு அப்போ?
Sir, Chief Justice of India, chief ஒரு சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜுக்கு வந்து டிஸ்கிரிஷன் பவர்ஸ்னு இருக்குது.
ம்.
இந்த விசாரணை சரிவாக தெளிவாக நடக்கவில்லை, investigation is improper, SupremeCourt feels that the investigation is improper.
ம்.
See, the very very constitutional oriented question is, when a superior officer who spoke in the press meet Junior officer will obey the superior officer or he will uh, investigate independently.
ம். ம்.
This is the constitutional question. SupremeCourt held that C B I investigation is very much necessary. Constitution is supreme. Judiciary is utmost supreme. Judiciary can take constitutional discretion because the investigation of the Tamilnadu government is improper. This investigation transferred to C B I clearly shows that it is improper.
இப்போ சிபிஐ விசாரணைக்கு பிறகு உண்மைத்தன்மை வெளியில வருமா சார்? நம்பலாமா sir?
Sir, in the C B I investigation also, it is not, uh, it, it has both sides remedy.
ம்.
We can find justice, justice, only justice.
Okay.
Truth always comes out. Justice appeared, appeared to be done. That is the constitutional framework of a judiciary.
ம்.
forty-one percent justice is needed. Tamilnadu government has alternate remedy of filing an appeal before the constitutional bench of SupremeCourt by mentioning before the Chief Justice for filing an appeal.
Sir, இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தவெக தரப்புல இருந்து மாவட்ட செயலாளர் மதியழகன் வந்து கைது பண்ணியிருந்தாங்க. அவர் இப்போ கஸ்டடியில இருக்காரு. அதன் பிறகு பொதுச் செயலாளர் புஷி ஆனந்தும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தலைமறைவா இருக்கிறதாவும் செய்திகள் வந்துட்டு இருந்துச்சு. அவங்க தரப்பு இப்போ சிபிஐக்கு உத்தரவிட்டனால இப்போ என்ன சார்?
Sir, அது ஒரு விஷயம் சார், உங்களுடைய இதில் ஒரு முக்கியமான விஷயம், புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாக இருக்குன்னு சொல்கிறது திருப்பி தவறான விஷயம்.
ம். ம்.
மதிவாணன் கைது இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜுடிஷியல் கஸ்டடியில் இப்போ எஸ்ஐடி கஸ்டடியில் இருக்கார்.
ம்.
பத்து நாள் எஸ்ஐடி கஸ்டடி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் அவங்க வந்து மதிவாணன் தரப்புல சுப்ரீம் கோர்ட்டில் மென்ஷன் பண்ணலாம், இல்லை சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பெட்டிஷனாகவே மூவ் பண்ணலாம்.
ம். ம்.
Legal right, legal sanctity is there very much available for both Mathivanan and Mister Mister Nirmal Kumar, and uh, the person who is uh, told by the police officer that uh, Bussy Anand are absconding, and it includes Mister Aadhav Arjuna, who is right now, I think so, is, is uh, very much available with the SupremeCourt.
ம். ம்.
He is uh, very much available with the SupremeCourt. So they have a pri- privileged right. They can move before the concerned bench immediately to get a remedy from uh, judicial and S I T custody can be quashed by the SupremeCourt.
ம். ம். ம்.
It is a rule of law.
Okay.
All the three have a legal right now as per the SupremeCourt order of uh, transferring the investigation to C B I.
ம்.
Because S I T has uh, taken a custody of ten days uh, for Nirmal Kumar and uh, Mister Mathivanan.
ம். ம்.
So they have an ultimate remedy before the same SupremeCourt judges.
ம்.
They are the Tamil Nadu's uh, criminal uh, appeal benches come uh, before the SupremeCourt.
ம். Okay.
S I T has uh, taken a ten days judicial custody, uh, remand uh, custody, and S I T has taken custody yesterday, I think.
Okay.
That you can verify with the, the concerned advocates who are filed the petitions can verify with them, and they can move the SupremeCourt immediately. They can get the remedy now.
ம். இந்த karur சம்பவம் ஏற்பட்ட உடனே தங்கள் அதாவது சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்கலாம்ல சார் தமிழக அரசு. ஏன் வந்துட்டு இவ்வளோ காலதாமதம் கடத்தி உச்சநீதிமன்றம் போய் தான் அங்கே தான் வந்துட்டு தீர்ப்பு வாங்கணும் சிபிஐக்கு அப்படின்னு ஏன் ஒரு போராட்டம் நடந்துச்சு sir?
Tamilnadu government feels the S I T investigation is enough.
ம்.
So Tamilnadu government has held with uh, go with the S I T.
ம்.
Tamilaga Vetri Kazhagam has moved constitutionally to SupremeCourt to get justice by C B I. It is possible. They feel that C B Is can do justice to them. It is a justice delivery system, part of justice delivery system.
மீண்டும் இணைந்து பேசும் தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க sir.
Jai Hind, Jai Bharat. Constitution is supreme, judiciary is utmost supreme, Dharma is the entire thing. Jai Hind.